ஒரு காலத்துல ஒரு சின்ன ஊரு. அந்த ஊர்ல ராகவையாவுடைய குடும்பம் இருந்துச்சு. அந்த குடும்பத்துல ராகவையாவுடைய மனைவி லக்ஷ்மி, புள்ள சீனு, அவனுடைய பொண்டாட்டி பானு இருந்தாங்க. ஒரு நாள் சீனு கிட்ட பானு, ஏங்க உங்களை ஒன்னு கேக்குறேன், எதுவும் நினைச்சுக்காதீங்க.
என்ன அது?
நமக்கு இருக்கிறது சின்ன வீடு, வர வர செலவு அதிகமாயிக்கிட்டு இருக்கு, வருமானமும் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. அதனால
அதுக்கு என்ன பண்றது?
உங்க அப்பா அம்மாவை முதியோர் இல்லத்துல சேர்த்து விடுங்க. அப்ப நமக்கு செலவு குறையும். அது மட்டும் இல்ல, அவங்களுக்கும் நேரம் போகும். ஏன்னா அவங்கள மாதிரி நிறைய வயசானவங்க அந்த முதியோர் இல்லத்துல இருப்பாங்க இல்லையா?
உண்மைதான், நானும் அப்படிதான் யோசிக்கிறேன். ஆனா அப்பா அம்மா என்ன சொல்வாங்களோ?
எதுவும் நினைச்சுக்க மாட்டாங்க. நீங்க போய் சொல்லுங்க, அடிக்கடி வரோம், உங்களை நாங்க நல்லபடியா பாத்துக்கிறோம் அப்படின்னு. முடிஞ்சா நாமளும் அடிக்கடி போய் அவங்கள பாத்துக்கலாம்.
சரி பரவாயில்ல, இப்பவே போய் கேட்குறேன். அப்பா, இங்க உங்களுக்கு நேரமே போக மாட்டேங்குதுல்ல? ஏண்டா நேரம் போக மாட்டேங்குது? அதான் என் பேத்தி இருக்காளே, அவ கூட விளையாடும் போது நேரம் போய்கிட்டே இருக்கு. நேரம் போறதே தெரியல. அடுத்த வருஷம் அவளை பள்ளிக்கூடத்தில் சேர்க்க போகிறோம். காலையில் பள்ளிக்கூடம் போய் சாயந்தரம் தான் வருவா. அப்போ உங்களுக்கு நேரம் போகாது இல்லையா? சரிடா, அதுக்கு இப்போ என்ன பண்ண சொல்கிற? அது வந்து அப்பா, நான் ஒன்று சொல்கிறேன், கவலைப்படாதீங்க. சொல்லணும்னு தானடா வந்த, சொல்லாமல் இருப்பியா? சொல்லு பரவாயில்ல. உன்னையும் அம்மாவையும் முதியோர் இல்லத்தில் சேர்க்கலான்னு இருக்கேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நல்ல யோசனைடா, நானே உன்கிட்ட கேட்கலான்னு இருந்தேன், நீயே சொல்லிட்ட. உண்மையாப்பா? நான் ஏண்டா உன்கிட்ட போய் சொல்ல போகிறேன்? சரிப்பா, நாளைக்கே கூட்டிகிட்டு போகிறேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க.
சீனு அவங்க அறையில இருந்து வெளியில போனதுக்கு அப்புறமா லக்ஷ்மி ராகவையா கிட்ட, என்னங்க அவன்கிட்ட அப்படி சொல்றீங்க? நாம எதுக்காக முதியோர் இல்லத்துக்கு போகணும்? நாம அப்படி எதுவும் பேசிக்கவே இல்லையே.
ஆமா உண்மைதான். ஆனா அவனுக்கு நம்மளை முதியோர் இல்லத்துக்கு அனுப்புகிற யோசனை வந்துடுச்சே. அதனால தான் அவனுக்கு அந்த யோசனை வந்ததுக்கப்புறம் அது மாறாது. நாம போக மாட்டோம்னு சொன்னா அவன் வருத்தப்படுவான்.
நீங்க தான் அவ்வளவு தைரியமா இருக்கீங்களே, அப்ப கண்ணுல எதுக்குங்க அம்புட்டு தண்ணி?
இந்த வீட்டை நான் கஷ்டப்பட்டு கட்டின லட்சுமி. புள்ளையையும் நல்லபடியாக படிக்க வச்சேன். அவன் நல்லபடியாக வளர்ந்து வந்து கடைசி காலத்தில் நம்மளை வச்சு பார்த்துப்பான்னு எதிர்பார்த்தேன். ஆனால் அவன் இப்படி பேசுவான்னு எதிர்பார்க்கல.
கவலைப்படாதீங்க, அவன் நம்மள முதியோர் இல்லத்துக்கு அனுப்பணும்னு நினைச்சதுக்கு அப்புறமா நாம இங்க இருந்து என்ன பண்ண போறோம்? அவன் விருப்பப்படியே நாம முதியோர் இல்லத்துக்கே போயிடலாம். அடுத்த நாள் காலையில சீனு அவங்க அப்பா கிட்ட,
அப்பா, அம்மா கிளம்பிட்டீங்களா? ஆ, கிளம்பிட்டோம்டா, வா போலாம்.
அப்படி கார்ல சீனு பானு ரெண்டு பேரும் சேர்ந்து ராகவையாவையும் லக்ஷ்மியையும் முதியோர் இல்லத்துக்கு கூட்டிட்டு போனாங்க. அப்பா அம்மா ரெண்டு பேரையுமே அந்த ஆசிரமத்துல இறக்கி விட்டான்.
அப்பா, ஏற்கனவே இங்க இருக்கிற ஆளுங்க கிட்ட நான் பேசிட்டேன். நீங்க கவலைப்படாம உள்ள போகலாம். அடுத்த வாரம் நானும் உங்க பேத்தியும் பானுவும் பார்க்க வரோம். ஏண்டா உள்ள வர மாட்டியா? எதுக்குப்பா, அதான் எல்லாம் பேசிட்டேனே, உள்ள வந்து என்ன பண்ண போறேன்? எனக்கு என்னமோ கொஞ்சம் பயமா இருக்குடா. என்னப்பா இது, சின்ன குழந்த மாதிரி பண்ணாதீங்க. இது என்ன பள்ளிக்கூடமா? 3 வேளையும் சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருங்க. சரிப்பா, நீ கிளம்பு.
சீனு போனதுக்கு அப்புறமா, எதுக்குங்க கண்ணுல கண்ணீரு? இப்படிப்பட்ட புள்ளைய நாம பெத்துட்டோமே அப்படிங்கிற கவலை இல்லையா?
சேச்சே, அப்படியெல்லாம் சொல்லாத. என் புள்ள தங்கம். ஏதோ மருமக சொன்னதால நம்மளை இப்படி இங்க விட்டுட்டு போயிட்டான். சின்ன வயசுல அவனை பள்ளிக்கூடத்துல சேர்த்தப்போ என் கையை பிடிச்சிக்கிட்டு அழுதான், நான் போக மாட்டேன்ப்பான்னு. அவன் அழுவுறத பார்த்து என் கண்ணுல தண்ணி வந்துச்சு. ஆனாலும் அவன் எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு அவனை நான் விட்டுட்டு வந்தேன். எங்க மனசு மாறிடுமோன்னு பின்னாடி திரும்பி பார்க்காமலே வந்தேன்.
ஆமாங்க, எது வேணும்னாலும் அத அடம் பிடிச்சு எப்படியோ சாதிச்சிடுவான்.
சரி வா, உள்ள போலாம்.
அப்படி கொஞ்ச நாள்ல ராகவையா லக்ஷ்மி ரெண்டு பேருமே அந்த முதியோர் இல்லத்துக்கு பழக்கப்பட்டுட்டாங்க. அதே முதியோர் இல்லத்துல இருக்கிற ரங்கையா கிட்ட ஒரு நாள் ராகவையா,
என்ன ரங்கையா, 2 நாளா எதுக்காகவோ காத்துக்கிட்டு இருக்க போல. என் புள்ளைய பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அவன் வருவானோன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்படியா? என் புள்ளையும் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. நானும் காத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
அந்த பக்கமா போய்கிட்டு இருந்த சீனையா ராகவையா ரங்கையா பேசுறத கேட்டு,
நாம காத்துக்கிட்டு தான் இருக்கணும். அவங்க நம்மள பார்க்க வர மாட்டாங்க. ஏன் இப்படி சொல்ற? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படியா? அப்ப சரி. உன் புள்ள இங்க உன்னை விட்டுட்டு போய் எவ்வளோ நாள் ஆச்சு? ஒரு மாசம் ஆகுது. இன்னுமா உங்களுக்கு புரியல? அவங்க நம்மள பார்த்துக்கிறதா இருந்தா வீட்டிலேயே வச்சு பார்த்துருந்துருப்பாங்களே. முதியோர் இல்லத்துல விட்டுட்டு போயிருக்காங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? நீ சொல்றது உண்மைதான். ஆனா அவங்க ஏன் இப்படி மாறுறாங்க? இது உலக வழக்கம் ராகவையா. நம்ம வாழ்க்கையே இப்படித்தான். நம்மள நடுத்தெருவுக்கு கொண்டு வந்து விட்டது வேற யாரும் கிடையாது, நாம பெத்த புள்ளைங்களே தான். நாம பெத்த புள்ளைங்க அவங்க சொந்த காலில் நின்னதுக்கப்புறம் நாம பட்ட கஷ்டத்தை எல்லாத்தையும் மறந்துடுறாங்க. நம்மளை பற்றி அவங்க நினச்சி கூட பார்க்கறதில்ல.
சீனுவோட பொண்ணு ரோஜா ஒரு நாள் சீனு கிட்ட, அப்பா, தாத்தாவும் பாட்டியும் ஏன் இன்னும் வரல? அவங்கள பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு, அவங்கள எனக்கு பார்க்கணும் போல இருக்குப்பா.
சரி, நாளைக்கு உன்னை கூட்டிட்டு போறேன்.
அப்பதான் சீனுவோட வீட்டுக்கு அவனுடைய நண்பனான ராமு வந்தான்.
டேய் சீனு, நல்லா இருக்கியா? அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா? எங்கடா அவங்க? நல்லா இருக்காங்கடா. ஆனா அவங்க இப்ப வீட்டில் இல்லை. அப்படியா? எங்க இருக்காங்க? அவங்கள முதியோர் இல்லத்துல சேர்த்துட்டேன்டா. வீட்டு செலவு அதிகமாகிக்கிட்டு இருக்கு. அவங்க அங்க இருந்தா செலவு குறையுமேன்னு சேர்த்து விட்டுட்டேன். உனக்கு அறிவு இருக்காடா? நீ தெரிஞ்சுதான் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கியா? உங்க அப்பா உன்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தாருங்கிறத மறந்துட்டியா? வேணும்னு பண்ணலடா, செலவு தாங்க முடியாம தான் அப்படி பண்ணிட்டேன். ஆனா அவங்க உன்னை வளர்க்க முடியாதுன்னு ஒன்றும் விட்டுட்டு போகலையே. உங்க அப்பா பட்ட கஷ்டத்தை எல்லாம் நீ வேணும்னா மறந்துருக்கலாம், நான் மறக்கல. சின்ன வயசுல இருந்து நான் பார்த்துருக்கனே, உன் அப்பாவுக்கு உடம்பு முடியலனாலும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிட்டு வருவாரு. உன்னை நல்லபடியா படிக்க வைக்கணுங்கிறதுக்காக அவரு கஷ்டப்பட்டு உன்னை வளர்த்துருக்காரு. ஆனா நீ என்ன பண்ணியிருக்க? அவங்களுக்கு நல்ல வாழ்க்கைய நீ பரிசா கொடுக்கணும். ஆனா இந்த வயசுல அவங்கள கொண்டு போய் முதியோர் இல்லத்துல விட்டுருக்கியே. நாம பெத்த குழந்தைங்களை எப்படி நல்லபடியா பாத்துக்கிறோமோ அதே மாதிரி தான் நம்மள பெத்தவங்களையும் நாம பாத்துக்கணும். பணம் போனா மறுபடியும் சம்பாதிச்சுக்கலாம், அப்பா அம்மா போனா மறுபடியும் கிடைப்பாங்களா? நீ மட்டும் இல்லடா, இந்த உலகத்துல நிறைய பேர் இப்படித்தான் அப்பா அம்மாவை எங்கேயோ கொண்டு போய் விட்டுடுறாங்க. என்னை மன்னிச்சிடுடா, நாளைக்கே போய் அவங்கள கூட்டிட்டு வந்துடுறேன். மன்னிப்பு கேட்க வேண்டியது என்கிட்ட இல்லை. நான் அவங்க பட்ட கஷ்டத்தை எடுத்து தான் சொன்னேன். நீ அவங்க கிட்ட மன்னிப்பு கேளு. அவங்கள நாளைக்கு முதல்ல வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வா.
சீனு முதியோர் இல்லத்துக்கு போய் அவனை பெத்தவங்க கிட்ட,
அப்பா, அம்மா, என்னை மன்னிச்சிடுங்க. நீங்க பட்ட கஷ்டத்தை எல்லாத்தையும் மறந்துட்டு உங்களை இங்க கூட்டிட்டு வந்து விட்டுட்டேன். உன் மேல எங்களுக்கு எந்த கோபமும் இல்லப்பா. ஆனா எங்களை புரிஞ்சிக்கிட்டு நீ மறுபடியும் வந்திருக்க பாரு, ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அப்பா, உங்களை இனிமே கஷ்டப்படுத்த மாட்டேன், நல்லா பாத்துக்கிறேன்ப்பா. இங்க பாருப்பா, நீ எங்களை முதியோர் இல்லத்துல கொண்டு வந்து சேர்த்துட்ட. ஆனா இத பாக்குற ரோஜா என்ன கத்துப்பா? நீ எங்களை இங்க கொண்டு வந்து சேர்த்தா மாதிரியே நாளைக்கு அவளும் உங்களை கொண்டு போய் முதியோர் இல்லத்துல சேர்ப்பா இல்லையா? குழந்தைங்களுக்கு நல்லது கெட்டதை எடுத்து சொல்லி வளர்க்கணும். எங்களை மாதிரி வயசானவங்க தானே அந்த வேலையை சரியா செய்ய முடியும்.
அப்படி ராகவையாவும் லக்ஷ்மியும் மறுபடியும் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அன்னையிலிருந்து அவங்க சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இந்த காலத்துல நிறைய பேர் வேலை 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 அப்படின்னு சொல்லி அப்பா அம்மாவை பத்தி யோசிக்கிறதே விட்டுட்டாங்க. நம்மள பெத்து வளர்க்க நம்ம அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்படி கஷ்டப்பட்டு நம்மள வளர்த்த அப்பா அம்மாவை ஒரு இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா நாம தள்ளி வைக்கிறது பெரிய பாவம். அதனால எல்லாருமே அப்பா அம்மாவோட கஷ்டத்தை ஞாபகத்துல வச்சுக்கிட்டு அவங்க உயிரோட இருக்கிற வரைக்கும் அவங்கள நல்லபடியா பாத்துக்கணும்.